சின்ன சின்ன விஷயத்தோட எடுத்து நீங்க கணக்கு பண்ணி பார்த்துடலாம்.
ஆ.
இப்போ ஒரு மீன் இருக்குது எடுத்துங்களேன், அந்த மீனோட தகுதியும் தரம் எல்லாருக்கும் தெரியும்.
ஆ.
ஆனா அந்த தகுதி தரம் உங்களுக்கு இருக்குதானா கிடையாது.
ஆமா.
சும்மா சொல்றேன், இப்ப மீன் தண்ணியில வாழும், சரியா?
ஆ. ஆ. ஆ.
அந்த மீனை வெளியே போட்டா வெளியே வாழும், சாவாது.
எப்படி ஐயா? எப்படி இறந்துருது ஐயா?
அந்த மாதிரி மீன் இருக்குது, அந்த மாதிரி மீன் இருக்குது நிறைய.
ஆ? ஆ, இருக்கு இருக்கு. அந்த மாதிரி மீன் இருக்கு. ஆ.
அந்த மாதிரி மனுஷங்கிறானா?
இல்ல கிடையாது.
கிடையாது இல்ல.
ஆமா.
இப்ப சும்மா பேச்சு பறவை வந்து பறக்கும், நடக்கும். நீ பறக்க முடியுமா உன்னால?
முடியாது.
நடக்கதான் முடியும்.
ஆமா.
ஆனா அது ரெண்டுமே பண்ணுதே.
ஆமா.
சும்மா சும்மா ஒரு சின்ன விஷயமா சொல்றேன். இப்போ ஒரு ஆமை 200 வருஷம் உயிர் வாழுது,
ம்.
சரிங்களா? நம்ம 50 வருஷம் வாழ்க்கை பெரும் கஷ்டமாகுது,
ஆமா.
சரிங்களா? இப்ப அது வந்து ஒரு மூச்சு பயிற்சி, அது ஒரு பயிற்சியா பண்ணுறது. ஒரு வாட்டி சுவாசம் எடுத்துட்டா அதோட தண்ணிக்குள்ள போயிடுச்சுன்னா மீதி காலோரு வயசு திருப்பி வெளியே சுவாசமே விடும்.
ம். ஆமா.
அதனால அது ஆயில் கூடுது.
ஆமா.
இங்க எல்லா விஷயமும் எங்கிருந்து எடுத்துட்டு வந்த மனுஷன் வந்து இப்போ ஒரு மனிதனா இருக்கிறான்னா ஜீவராசி கிட்ட இருந்து எடுத்துட்டு வந்த அறிவை கொண்டு மனிதனாக நீ மாறி இருக்கிறான். இல்லை இவன் ஒரு விலங்கா தான் இருந்தான். எங்க இருந்து எல்லாத்தையும் கத்துனான்னா ஜீவராசி தான் ஒண்ணு கத்துனான்.
ஆ. ஆ.
இது எப்படி வாழுது, இது எப்படி வசிக்குது, இது எப்படி செய்யுது, ஒன்னொன்னா பார்த்து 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 அதுக்கிட்ட இருந்து கத்துன்னு வந்தான். வீடு கட்டுறதுல இருந்து, ஒரு குடும்ப நடத்துறதுல இருந்து, ஒரு குழந்தைய பாத்துக்கிறதுல இருந்து, உணவு சேமிக்கிறதுல இருந்து எல்லாமே எங்க இருந்து கத்துக்கிறான்னா ஜீவராசி தான் கத்துக்கிறான்.
ஆ. ஆ.
உண்மையா இல்லையா?
ஓஹோ.
நீ அப்படிதான் இருக்க வாய்ப்பு இருக்குது.
ஆமா ஆமா. ஆ, ஆ, கண்டிப்பா.
இப்ப எல்லாம் அங்கதான் நீ கத்துன்னு வந்தேன். ஆனா அதுக்கிட்ட கத்துக்காத இன்னொரு விஷயம் கூட இருக்குது. அதுகிட்ட அறிவுன்னு ஒண்ணு இருக்குது, அதை மட்டும் கத்துக்கல. அதுகிட்ட அன்புன்னு ஒண்ணு இருக்குது, அதை மட்டும் சரியா கத்துக்கல. அதை கத்துக்கிட்டானா
ஐயா அதுக்கு அறிவு இருக்குதானே ஐயா? ஆனா வந்து அதை விட மேம்பட்ட அறிவு மனிதன் தானே ஐயா இருக்கு.
நீங்க வேற சும்மா இருங்க. அறிவே தெரியல. உங்க அறிவு அதிகமாக இருக்குது, அதுக்கிட்ட தான் உங்ககிட்ட தான் கிடையாது. நீங்க அறிவுன்னா என்ன நினைச்சிட்டீங்கன்னா, சும்மா இருக்க வச்சு சொல்றேன், வாகனம் கண்டுபிடிக்கிறது, நீங்க படுக்கிறது பெட்டு கண்டுபிடிக்கிறது, நீங்க இங்க இருந்து இன்னொரு கிரகத்துக்கு போய் அங்க இருக்குதான்னு கண்டுபிடிக்கிறது அறிவுன்னு நினைச்சுக்கீங்க இல்லையா?
ஆ. ஆமா.
அதான அறிவுன்னு சொல்றீங்க.
ஆமா.
உன் வாழ்ற இடத்துல உன்னால ஒரு 100 வயசு வரையும் வாழ முடியல, உருப்படியா நோய் நொடி இல்லாத, இது அறிவு இருக்குதா?
ஆ.
இது
ஓ.
உண்மைதானே?
கரெக்டு தான் ஐயா. ஆ.
தண்ணியில இருந்து வெளியே வந்து ஒரு ஜீவராசி வாழுது. தண்ணியே இல்லாத ஒரு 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 பாறைக்குள்ளே ஒரு மண்ணுக்குள்ள ஒரு மீன் இருக்கும், உயிரோடு இருக்கும். அது மழை வந்தவுடனே தண்ணி வந்தோடனே எழுந்து அது உயிரா போகுது.
ஆமா இருக்கு.
அந்த மாதிரி ஒரு யோக தண்ணியில் அது எப்படி வாழுது? உனக்கு எதுவுமே கொடுத்தாலும் இப்ப ஒண்ணு மேல ஒரு நாய் எடுத்துங்க, சும்மா பேச்சுக்கு காவா தண்ணியை குடிச்சிட்டு அது உயிர் வாழும். எது போட்டாலும் சாப்பிட்டு உயிர் வாழும்.
ம்.
எவ்வளவு கடினமான சூழ்நிலை அது வாழ்ந்துரும் வாழ்க்கைய. உன்னால வாழ முடியுமா?
முடியாது.
ஏன் முடியல? நீ தான் அறிவானச்சே.
கரெக்ட் தான் ஐயா.
நீ தான் அறிவானவன்ட்ட, நீ ராக்கெட்டு விடுற, பிளைட் இருக்கு விடுற, ராக்கெட் விடுற, இந்த நிலவுல போய் விடுற. இங்க நீ ஒரு வேளை சோத்துல செத்து போவீ நீ.
<laughs>
உண்மைதானே? அறிவுன்றது என்ன? எல்லாத்துக்கும் மேல அந்த அறிவு. நீ ராக்கெட் விடுறதுனால அறிவு கிடையாது. உன்னால ஒரு வேளை சோறு இருந்தாலும் கம்முன்னு இருக்க முடியுமானா அது அறிவு தான். அதுவும் அது ஒரு அனுபவம் தானே, அது ஒரு பயிற்சி தானே, அது ஒரு முயற்சி தானே.
ஆமா.
அது உங்ககிட்ட முடியுமா? முடியல. அது முடியுது, அதுவே ஒரு சிலர்கிட்ட முடியுது.
ஆமா.
அவன் தான் அறிவானு சொன்னா ஒத்துக்கலாம். நீங்க ராக்கெட் விடுறவன், போனு கண்டுபிடிச்சவன், டிவி கண்டுபிடிச்சவன் அறிவுன்னு சொல்லக்கூடாது. இதெல்லாம் உன் பயன்பாட்டுக்கு உனக்கு தேவையான ஒரு சிறு துளி அறிவை கொண்டு நீ கண்டுபிடிச்சிருக்கிற ஒரு பொருளையும்,
ஆமா.
புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து பெரிய அறிவுக்குள்ள வராது. நீ சும்மா எது கண்டுபிடிச்சாலும் எல்லாம் வீண் தான். உண்மைதானே?
ஆமா, உண்மைதான். எல்லாமே.
எது கண்டுபிடிச்சாலும் வீண் தான். அந்த வீணானதை கண்டுபிடிச்சு என்ன பிரயோஜனம் இருக்குது? கேட்டா பயன்பாடுன்ற அந்த பயன்பாடுனால பாதி பயன்பாடு பாதி உனக்கு கஷ்டமா ஆகுது. அதுதான். ஆனா இது எதுவுமே இல்லாம உன்னால சந்தோஷமா சுபிட்சமா சூப்பரா வாழ முடியும்.
ஆமா, ஆமா.
அனைத்துமா தெரிஞ்சு உன்னால வாழ முடியும். அந்த அறிவை பெறத்தான அறிவு. ஏன் இது நல்லா ஒரு படு, நான் பெட்டு தான் நான் படுப்பேன், இல்லை தூக்கம் வராது, ஏசி இல்லாம நான் தூங்க மாட்டேங்க.
கண்டிப்பா.
இது பேர் அறிவா?
இல்ல கிடையாது.
அப்புறம் அறிவுன்னா என்னன்னு, அறிவுனா எல்லா நேரம் அறிவுங்க. நீங்க என்ன நினைச்சீங்கன்னா செயல் செய்யறது அறிவு, ஒண்ணு கண்டுபிடிக்கிறது அறிவு, இதெல்லாம் அறிவு இல்லை, இதெல்லாம் சும்மா நினைச்சு. இது எல்லாமே அறிவு தான்.
ஆமா.
ஒரு பெட் இல்லாம நான் தூங்க முடியும், அது அறிவு இல்லாம அதை தூங்க முடியாது உன்னால.
கண்டிப்பா.
ஒரு இடத்துல நான் கடந்து போனேன்னா என்கிட்ட கார்ல தான் நான் போவேன், நான் கார் இல்லாம என்னால போக முடியாது, என்னால் நடந்தே போக முடியும், எனக்கு அது என்ன வழியில எல்லாமே தெரியும், அது வேற வழியில இருக்குது, அந்த மாதிரி என்னால போக முடியாம போகலாம். அதுவும் அறிவு தான்.
ஆமா.
நான் கார்ல தான் போகன்றது பேர் அறிவு கிடையாது. உண்மைதானே?
ஆமா.
இப்ப இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து இயற்கை வச்சுன்னு நிறைய படைப்புகள், எல்லா படைப்புகளும் இருக்குது. இப்ப சும்மா இருந்துச்சு பாருங்க, ஒரு பூவு பட்டாம்பூச்சி எப்படி உருவருக்கு தெரியல,
ஆ. ஆமா.
புழுவா இருந்து ஒரு தண்ணியில புழுவா இருந்து அது தரைக்கு வந்து தவழ்ந்து அது இலைகளை சாப்பிட்டு அது தன்னைத்தானியே கூடு கட்டி ஒரு தவ வாழ்க்கையை வாழ்ந்து அதுல இருந்து ரெக்க வந்து பறந்து ஒரு மனிதனை விட சிறப்பான ஹைட்டுக்கு போகுது. அது
ஆமா.
அதுக்கு எவ்வளவு அறிவு இருக்கும்,
கண்டிப்பா.
அதுக்கு எவ்வளவு தகுதி தன்மை இருக்குது. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா அது இயற்கையா இறைவனால் வழங்கப்பட்டது. அதே அறிவு தான் உனக்கு வழங்கப்பட்டது. உனக்கு எவ்வளவு சிற்றறிவு இருக்குது, அதுக்கு எவ்வளவு பேரறிவு இருக்குது.
ஆமா.
எதை கண்டுபிடிச்சாலும் உங்க சிற்றறிவு தான். அதோட தகுதிக்கு அந்த புழுவா, அது ஒரு பூச்சா இருந்து புழுவா மாறி அது ஒரு பட்டாம்பூச்சியா மாறி பறக்கும்னா நீ என்ன செஞ்சாலும் அது தூசி கூட வர மாட்டேங்கிறீங்க.
ஆ.
உண்மைதானே?
ஆமா.
அப்ப அந்த அறிவு எப்படி அது இருக்குது? அப்போ அது அறிவா? நீ வந்து ராக்கெட் கண்டுபிடிக்கிறதும் ஃபிளைட் வந்து அறிவா?
<laughs>
எந்த அறிவா இருந்தாலும் நீ சிறப்பானவனா இருக்கணையா, அதுதான் அறிவு. அந்த பொருள் சிறப்பா மாறுது. கண்டுபிடிச்ச உனக்கு சிறப்பு இல்லை, அதனால உனக்கு பெரிய பயன் இல்லை, அது உனக்கு பெரிய ஃபால்ட்டு தான் ஏற்படுத்துது. இதுக்கு பேர் அறிவா?
ம். கரெக்ட் தான்.
இப்ப நீங்க வாழ்றீங்க, உண்மையிலே நீங்க வாழ்றீங்க, சந்தோஷமா இருக்கிறீங்களா?
ம்.
இருக்கிறீங்களா நான் கேக்குறேன்.
இருக்கு ஐயா. ஆனா இது நிறைய கர்மங்கள் வந்துதான் வரணும்.
நீங்க சொல்ற சந்தோஷம் கிடையாது ஐயா.
ஆ,
நீங்க சொல்ற சந்தோஷம் வந்து சின்ன சந்தோஷம், எல்லாம் கரெக்டா இருக்கிற சந்தோஷம். இது சந்தோஷமே கிடையாது. நீங்களா சந்தோஷமே இல்லாம இருக்கிறீங்க, அதுவே உங்க யாருக்கும் தெரியல.
ஆ, ஆ.
உங்க மகிழ்ச்சினா என்னன்னே தெரியாததுல நீங்க இருக்கிறீங்க. ஆனா அது மகிழ்ச்சியா இருக்கிறது நம்ம இருக்கிறோம். உண்மைதானே?
கரெக்டு தான் ஐயா.
மறுநாள் என்ன பண்ண போறோம்னு தெரியல, அந்த சூழ்நிலை வந்து மகிழ்ச்சியா நம்மளுக்கு மறுநாள் என்ன நமக்கு தெரியணும்ல, அதான மகிழ்ச்சி.
ஆமா,
அது தெரியாத மகிழ்ச்சின்றது ஒண்ணு கிடையாது தானே.
கரெக்ட் ஐயா.
இப்ப நம்ம மகிழ்ச்சி எப்படி சொல்றோம்? அறிவு தெளிவுல நம்ம சொல்றோம், மகிழ்ச்சியா இருக்கிற சொல்றோம், நான் சந்தோஷமாக சொல்றோம், நான் சூப்பரா இருக்கிறேன்னு சொல்றோம், பைத்தியக்காரன் சொல்லக்கூடிய சொல்ல நம்ம சொல்றோம். ஆனா கேட்டா அறிவுக்குன்னு நம்ம சொல்றோம்.
ஆமா.
இப்ப நாளைக்கும் முது வரப்போகுது, நோய் வரப்போகுது, மரணம் வரப்போகுது, அதை நோக்கி தான் நம்ம ஓடி நிற்கிறோம். இது நம்ம அறிவு நடக்கக்கூடிய செயலாயுது.
இல்ல.
அப்புறம் அந்த செயல்லாம் இருக்கிறதா என்ன அர்த்தம்? அப்போ அறிவு இல்லைன்னு அர்த்தம் நம்மளுக்கு. நீங்க எதையோ அறிவுன்னு மீன் பண்ணி எல்லாம் பேசினுக்கிறீங்க, அதெல்லாம் அறிவே கிடையாதுன்னு யாருக்கும் தெரியல. இதெல்லாம் வந்து ஒரு பொருள் ஈட்டக்கூடியது, ஒரு இடத்த பார்க்கக்கூடியது, அந்த இடத்துல போய் ஸ்டே பண்ணக்கூடியது. அதை வச்சு நீ என்ன பண்ண முடியும்? பெரிய பொருளே உன் உடல் தான், பெரிய அறிவு உனக்குள்ளதான் இருக்குது, பெரிய மாற்றம் உனக்குள்ளதான் நடக்கணும். நீ வெளியே போய் தேடி வெளியே சுத்தி சுத்தி நிற்கிறீங்க, இது பேர் அறிவா? தனக்குள்ளே தன்னை மாற்றம் பண்ணிக்க முடியாத போனவங்களாம் அறிவுன்னு சொன்னா பண்ணான்னு சொல்றது.
கண்டிப்பா கண்டிப்பா கரெக்ட் தான்.
இப்படி இப்படி போனா தான் அறிவு, இப்படி போனாதான் மாற்றம். ஆனா நீ வெளியே நோக்கி போனா அறிவோ அனுபவமோ கிடையாது. ஒரு சின்ன பசங்க பழ முடிய விளையாடல, அந்த விளையாட்டு தான் அது.
போகும்.
நீ யோசனை பண்ணி உண்மை தானே.
கரெக்டு தான் ஐயா.
நீ என்ன ராக்கெட் என்ன பிளைட் எது கண்டுபிடிச்சாலும் இருக்கப்பட்டவன் தான் போக முடியும், இல்லாதப்பட்டவன் போக முடியாது.
போக முடியாது.
அப்புறம் அதுல என்ன சிறந்ததுக்கு சொல்லுங்க பாப்போம். நம்மளுக்கு எதுக்கு ராக்கெட்டு? நம்ம ஏன் ஒரு இடத்தை நோக்கி போடணும்? இருக்கிற இடத்துல எல்லாமே இருக்குது, அது தெரியல, அதெல்லாம் அங்க போலாமா இங்க போலாமான்னு கொண்டு அது வெளியே சுத்துற, உனக்குள்ள சுத்த மாட்டேன். வெளியே சுத்ததான் பிரயோஜனம் இல்லை, உனக்குள்ள சுத்தணும் அனைத்தையுமே சுத்திடலாம். அது தெரியல இல்லை உங்களுக்கு.
ஆமா,
இப்ப இந்த அறிவு எங்க குறைக்கப்படுது? அப்ப இதுல அறிவு சொல்றதா இது சொல்லுங்க பாப்போம். ஒரு ஜீவராசி சண்டை போட்டுக்கலாயா? மனிதன் சண்டை போட்டுக்கலாமா?
போடக்கூடாது.
போடுறீங்கல்ல, அறிவுரை செய்யற வேலையா இது? ஒரு ஜீவராசி சேர்த்து வச்சுக்கலாம், மனிதன் சேர்த்து வைக்கலாமா? ஒரு ஜீவராசி பொறாம பண்ணலாம், மனிதன் பொறாம பண்ணலாமா? எல்லாம் அது பண்ணல, நம்ம பண்ணுகிறோம். ஆனா அறிவு இருக்குன்னு சொல்றீங்க நீங்க. அறிவு இல்லைன்னு சொன்னதான் வரும், இருக்குன்னு சொல்ற வரைக்கும் வராது.
கரெக்டு தான் ஐயா.
உண்மைதானே?
உண்மைதான் ஐயா.
ஆனா கேட்டா எல்லாம் நம்ம தான் மேம்பட்டது, நம்ம தான் சிறப்பு, நம்ம தான் பெருசுன்றோம். அது எல்லாத்துலயும் அதான் பெருசா இருக்குது, அது உங்களுக்கு தெரியல. அது தெரியலன்னா நீங்க அது கூட சேர்ந்து நீங்க ஜீவகாருண்யம் பண்ணிட்டு ஓடுனீங்கன்னா அப்ப அது சொல்லிக் கொடுக்காத அறிவு என்னன்னு அப்ப சொல்லிக் கொடுக்கும்போது தெரியும் நம்ம அறிவு என்னன்னு உங்களுக்கு.
ஓஹோ.
அப்ப நம்ம பெரியதானா நம்ம சொன்ன ஆமா நம்ம பெருசான்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சொல்லக்கூடாது.
ஆ.
அதை சொல்றோம் நமக்கு அறிவு இல்லைன்னு அர்த்தம்.
உன்னை சிறந்ததுன்னு நீ சொல்லும் போதான் நீ சிறந்தவனா இருப்ப. உன்னை சிறந்ததில்லை நீ சொல்ல ஆரம்பிச்சு நீ சிறந்ததில்லைன்னு ஆயிடுவ.
ஓ, சிறந்தவன் சொல்லிட்டே இருந்தோம்.
நம்மளோட ஆமா, நம்மளோட வாழ்க்கையோட பாடம் என்னன்னா எதுவுமே சிறந்தது இல்லை, நம்ம தான் சிறந்ததுன்னு ஒருத்தர் சொன்னா பாருங்க, அங்க வச்ச ஆப்பு நம்மளுக்கு அந்த எது வெறும் தொடருது.
ஓஹோ.
நீ சிறந்தவன் நினைச்ச, ஆனா அந்த சிறந்த இல்லதுன்னு நினைச்சல,
ஆமா.
அங்கதான் பிரச்சனை. உன்னை எந்த அளவுக்கு நீ சிறந்ததுன்னு நினைக்கிற அதே போல அது சிறந்தா நினைச்சு ரெண்டு ஈக்குவல் சேர்ந்துருப்பீங்க. பார்த்தவொடனே நீ எல்லாம் சிறந்ததே கிடையாதுன்னு நினைச்சேன், நம்ம தான் சிறந்தவன் நினைச்சேன், முடிஞ்சிச்சுக்காத. அதுவே வேற்றுமை ஸ்டார்ட். அது உன்னோட வாழ்க்கையோட லைஃப் ஸ்டார்ட். அது முறைமுகா போயிடுது. அது சரி பண்றது உங்க யாருக்கும் தெரியல. அது சரி பண்ணோன்னா நீ திருப்பி கருணையா வந்து எல்லாமே ஒன்னாதான், சரியா தான், எல்லாமே நேரா தான் இருக்குதுன்னு நினைக்காத வரைக்கும் பெரிய மாற்றத்தை உங்க அறிவு எட்டாது, பெரிய அனுபவத்தை உங்க அறிவு பெறாது.
சரிங்க.
உண்மைதானே இது?
உண்மைதான் ஐயா.
இது எங்க தொலைச்சிட்டோம்? ஆரம்பத்துல தொலைச்சிட்டோம், ஆதிலே தொலைச்சிட்டோம். இதுக்கு திருப்பி தட்டி எடுக்கணும். திருப்பி கருணையை கொண்டா தட்டி எடுத்துடலாம். அப்ப கருணைன்றது எவ்வளவு பெருசு பாருங்க, அப்ப அது எவ்வளவு பேர் தன்மை வரும் பாருங்க அதுல.
கண்டிப்பா கண்டிப்பா.
உண்மைதானே? இப்ப இது எல்லாரும் செஞ்சு இப்ப நீங்களும் பசங்களுக்கு சொல்லி கொடுத்து ஸ்கூல்ல சொல்லி கொடுத்து பண்ண முடியும் அப்படின்னா வேற லெவல் தான்.
ம், சரி.
இப்ப ஜட பொருளுக்கு உயிர் இருக்குதுன்றீங்க, பசங்க எல்லாம் வேந்து போயிருப்பான் சொன்ன உடனே ஏறி வராத சப்ஜெக்ட் ஆகுதுடா இது உள்ள வருவான். உண்மைதானே?
ஆமா
ஏறி வராத சப்ஜெக்ட் இப்ப நம்ம பேசுறது
ஆமா
கிருஷ்ணா எப்பயோ வந்துடும் இந்த சப்ஜெக்ட். இவ்வளவு நாள் டிலே, காரணம் அறிவு இல்லாதனால.
ஆமா.
இப்ப நான் படிக்காத அறிவே இல்லாம நான் சொல்லுகிறேன் அந்த வேலையை. இப்ப நீங்க எது அறிவுன்னு சொல்றீங்க, அந்த அறிவு என்கிட்ட இல்லை, நான் சொல்ற அறிவு உங்ககிட்ட இல்லை. உண்மைதானே?
ஆமா.
நீங்க சொல்லலாம் படிச்சவன் படிச்சவன் படிச்சவனே இல்லாத சொல்றேன் இந்த அறிவு வந்துக்குது, படிச்சு எங்களுக்கு வர மாட்டேது. ஏன்னா நீ கேள்வி கேட்ப. இது இப்ப சொன்னீங்கல்ல, அது வளராது, அது குட்டி போடாது, உண்மைதானையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்ப என்ன ஆச்சு, குதர்க்கம் ஆகுதுல்ல. நல்ல விஷயம் சொன்னா எடுத்துக்கோ, அதே போல ஃபாலோ பண்ணா உன் லைஃப் நல்லா இருக்கும், உனக்குள்ள அறிவு மேம்படும். சிறந்தது என்ன அதை எடுத்துன்னு போய் இருக்கணும். அது ஒரு குதர்க்கம் கண்டுபிடிவீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
இல்லை, அது ஃபர்ஸ்ட் பசங்க சொன்னாங்க அந்த மாதிரி.
இல்ல இல்ல, அவன் கேட்ட தப்பு கிடையாது, அவன் கேட்ட ரெண்டு விஷயம் இருக்குதுல்ல, அது வளராது, அது குட்டி போடாது, அதனால மட்டும் அது இல்லைன்னு ஆயிடுமா?
கரெக்ட் தான், கரெக்ட்.
நீ எது பண்ணாலும், நீ குட்டி போட்டாலும் நீ வாழ்ந்தாலும் என்ன பண்ற, உனக்கு பயனுள்ளதா இருந்தா பிறகு பயனுள்ளதா நீ வாழ்ற. அதுதான் எதுவுமே பண்ணாம அது பயனுள்ளதா இருக்குதே, உன்னோட சிறப்பா இல்லையா? அது நம்மளுக்கு தேவை பயன்பாடு தானே.
ஆமா
நீ குட்டி போட்டாலும் சரி, நீ முட்டை போட்டாலும் சரி, என்ன பண்ணலாம், உனக்கு நீ பயன்பாடா வாழணும், இல்ல பிறகு பயன்பாடா வாழ போற. இது ரெண்டுமே பண்ணாம அது பயன்பாடா இருக்குதே. நம்ம இது பண்ண பயன்பாடு தானே தேவை. அது குட்டி போட்டா அது வளரலாம் என்ன,
ஆமா.
உண்மைதானே? இப்ப அது வளர்ந்தா அது பயன்பாடு குறையும், உண்மைதானே? இப்போ சேரு வளர்ந்துனா எப்படி உட்கார முடியும் சேர்ல நீ போய்?
அது அதை வந்து உருவாக்கவே பண்ணாங்க.
என்னையா
அது மாரி தான் உருவாக்கவே பண்ணாங்க.
அததான் சொல்றேன். இப்ப நான் உருவாக்குறதுனால தான் இப்ப அது அந்த ஜட பொருளுக்கு அவ்வளவு தகுதி இருக்கிறதுனால அதை அட்ஜஸ்ட் பண்ணுது. நான் அப்படியே இருக்கிறேன், நான் எதையும் பண்ண மாட்டேன், நான் அப்படியே இருக்கிறேன்னு ஒரு இன்னொரு அதான் அருள்நேயம்னு சொன்னதுக்கு
ஆமா.
நான் ஒன்லி அருளை மட்டும் கொடுப்பேன், எனக்கு நான் எதையும் செஞ்சுக்க மாட்டேன். அந்த தன்மை ஜடத்துக்கு மட்டுமே உண்டு. அது ஆக உயிரை விட ஆக சிறந்தது ஜடம். நீங்க யோசனை பண்ணி பாருங்களேன், பிறந்ததுல இருந்து அது உருவானதுல இருந்து வெள்ளை ஜீவகாருண்யம் மட்டுமே பண்ணும், பிற உயிருக்கு நன்மை மட்டுமே பண்ணும். அது எக்கத்த தீமையே பண்ணாது. அது யோசனை பண்ணி பாருங்க.
ஆமா ஆமா, உண்மைதான்.
அது என்ன காரணம்னா இந்த ரெண்டு விஷயம் அதுகிட்ட இல்லை. நான் வளர மாட்டேன், நான் எக்ஸ்ட்ரா ஒரு பொருளை உருவாக்க மாட்டேன், நீங்க என்ன பண்ணல அதோட நான் நிற்பேன், உங்களுக்கோசம் நான் அப்படியே நான் பயன்படுவேன் அப்படி சொல்றது அந்த பொருள். இது தெரியல நம்ம யாருக்கும். இப்ப நீ வளர்றேன்னு நினைக்கிற, நீ பெக்கணும்னு நினைக்கிற, அப்ப என்ன ஆயிடுச்சுன்னா யார் உன்னை உருவாக்குறானோ அவனுக்கு ஆப்போசிட்டா நீ பண்ணுவ ஒரு நாள் வேலையை.
ஆமா, கண்டிப்பா.
சொந்த பொறுத்துங்களா? நீ வளர்றதுனால, நீ உருவாக்குறதுனால வளர்ந்த உடனே அவனை எதுக்குன்னு தோணும். நீ குட்டி போட்டனா உனக்குன்னு ஒண்ணு வேணும்னு தோணும், என் பொருள்னு தோணும். அப்படி தோணிதான் மனிதன் நீங்க அவசரப்பட்டுக்கிறான். ஆனா ஜடத்துக்கு அது தோணவே தோணாது. நான் வளரவும் மாட்டேன், நான் புதுசா அவனை உருவாக்கவும் மாட்டேன், என்னை யாரு உருவாக்கணும்னோ அவனுக்கு நான் பயனுள்ளதா மட்டும் தான் நான் இருப்பேன். இதுதான் ஜடத்தோட தன்மை. அப்ப நீங்க யோசனை பண்ணி பாருங்க, எல்லாத்தோட சிறந்தது எது நீங்க சொல்லுங்க பாப்போம்.
ஜடப்பொருள் தான் போகிறது கண்டிப்பா.
சிறந்தது. ஆமா, யோசனை பண்ணி பாருங்க, இருக்கிறதுலே சிறந்தது ஜட பொருள் தான். ஜீவகாரத்தின் உச்சம் அது. இப்ப நான் சொல்றதெல்லாம் சும்மா கிடையாது. நீங்க ஒரு நாள் அறிவுள் கண்டுபிடிச்சு சொன்னா நான் சொன்ன வார்த்தை தான் அதுக்கு முன்னிறுத்தம்.
கண்டிப்பா.
உங்க லைஃப்ல நீங்களே பாத்தீங்கன்னா சொன்னாங்க, அம்மா 100% ஜட பொருள் தான், 100. அது இல்லாம உங்க வாழ்க்கையே கிடையாது. ஜட பொருள் இல்லாத யோசனை பண்ணி பாருங்க, உங்க வாழ்க்கை ஃபுல்லாமே அப்ளை ஆகி வந்து அது இறைவன் உன்னோட ஒன்றி நிக்கிறான்னு நான் சொல்றேன்ல, ஜட பொருளா தான் நிக்கிறான். ஆனா அது உங்க யாருக்கும் தெரியல.
ஓஹோ.
உண்மைதானே அது? உங்களுக்கு படுக்கிறதுக்கு பாய் கொடுக்குறான், பெட்டு கொடுக்குறான், உட்காந்து சேர் கொடுக்குறான், நீ போட்டுக்கு செருப்பு கொடுக்குறான், உங்களுக்கு காத்துறதுக்கு ஃபேன் கொடுக்குறான், உங்களுக்கு ஏசி கொடுக்குறான், போனு கொடுக்குறான், லைட்டு கொடுக்குறான்.
ஆமா, உண்மைதான்.
இதெல்லாம் எதுக்கு ஜட பொருளா தானே கொடுக்குறது. அது உயிர் பொருளா மாறிச்சுன்னா நீங்க ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆமா,
அது அது லைட்டை பிரச்சனை இருக்கும், பெருசாயினே இருக்கும், நீங்க எல்லாம் இருக்க முடியாது. இங்க யோசனை பண்ணி பாருங்க.
கரெக்ட் தான், கரெக்ட் தான்.
அப்ப அந்த இயற்கை எவ்வளவு உதவி பண்ணு பாருங்க. அப்ப எந்த அளவுக்கு அதுக்குள்ள ஒரு கட்டமைப்பை வச்சுன்னு இருக்குதுன்னு. அந்த இப்ப அந்த எப்படி ஜடத்துக்கு இருக்கிற தன்மை இந்த மனிதனுக்கு வந்தா நம்மளாம் வெற்றியாளர் தான். நான் உன்னை உருவாக்க மாட்டேன், நான் பெருசா ஒருத்தர் மேல நான் பெருசு நான் நினைக்க மாட்டேன். எப்பவுமே இந்த ரெண்டு எண்ணமும் உங்ககிட்ட இருக்குமானால் நீ தான் உண்மையான கருணை வாழி. முன்னோட ஒரு ஜீவகாரி தெரிஞ்ச எவனுமே கிடையாது. நீயே கடவுளா இருப்பேன் தான் அர்த்தம். நான் ஜட பொருளெல்லாம் கடவுள்னு சொன்னேன். இந்த உயிருள்ள இந்த பொருளை நான் ஒரு பொருளை உருவாக்க மாட்டேன், நான் ஒருத்தருக்கு மேல நான் நினைக்க மாட்டேன். அந்த எண்ணம் உங்ககிட்ட வருமானால் அந்த ஜட பொருளுக்குள்ள ஒரு தன்மை உங்களுக்குள்ள வந்துடும்.
ம். சரிங்க.
உண்மைதானே இப்ப நான் சொல்றேன்? இப்ப நீங்க பேசுறதுனால இவ்வளவு விஷயம் நான் சொல்லுங்கிறேன். இப்போ நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க இல்லையா, அந்த குழந்தைங்க கேட்டாங்கன்னு சொன்னீங்க இல்லையா, அதுல இருந்தாலும் இப்ப இந்த விஷயம் வருது. இப்போ நான் இதெல்லாம் பூசி இப்ப நான் பேசுறது எல்லாமே நான் இதுக்கு முன்னாடி எங்கேயும் பேசுனது கிடையாது.
சரிங்க, சரிங்க.
முதல் முறை இப்பதான் உங்ககிட்ட சொல்றேன் இவ்வளவு விஷயத்த சொல்லுங்கிறேன் நான். அந்த பசங்க கேட்டதுனால அது குட்டி போடாது, அது வளராது இல்லையா, அதுக்காக இவ்வளவு விளக்கம் வந்திருக்குது. இப்ப அதுல இருந்து இப்ப சொல்ற என் அறிவு எப்படி இருக்குதுன்னு பாருங்கன்றேன்.
சரிங்க, சரிங்க.
சொல்ல புரியுதுங்களா? இப்போ சொன்னதுனால என்னால இவ்வளவு விஷயம் சொல்ல முடியுது.
கண்டிப்பா.
அப்போ ஜடன்றது மெயின், அதுக்கப்புறம் தான் ஒரு ஒரு படியா இறங்குது கீழே. ஆரம்பத்துல ஜடம் தான், அதுல இருந்து தான் உயிரே தோன்றுது, அதுல இருந்து தான் உயிர் உருவாகுது. ஆனா ஜடம் அப்படியே நிக்குது, நின்று அந்த உயிரை காக்குது. அது திருப்பியும் அதுக்கு என்ன தேவை என்ன கொடுக்கணும், அது என்ன தேவை என்ன பண்ணணும், அது ஜடம் தான் பார்த்துனே வருது. ஜடம் இல்லைன்னா உயிரே இருக்காதீங்க. யோசனை பண்ணி பாருங்க நீங்களே. பூமின்றது ஜடம் தான், உயிரால் தான் தோன்றுது. உயிர் தோன்றப்ப அதை காக்குறது ஜடம் தான்.
ஆமா.
ஜடமா ஒரு பொருள்னா இந்த உயிருக்கு வேலையே இல்லைங்க. இந்த உடம்பு ஜட பொருள் தான். இந்த உடம்பு ஏற்கிறது தான் உயிர் உள்ள இருந்து. அதுவே தெரியல உங்க யாருக்கும். உண்மைதானே? உயிர்னால் தான் உடல்ல உயிர்னால் தான் அந்த உயிர் பெருக்குதும் உயிர் உருவாக்குதும். என்ன ஜடம் தான் இது இந்த உடம்பே.
ஆமா, ஆமா.
உண்மைதானே?
ஆமா.
அதுக்குள்ள உயிர்னு ஒண்ணு இருக்கிறதுனால தான் நீ அந்த உடல் பெருக்குது, அதுக்கான வேலையை பார்க்குது. காரணம் அந்த உடலுக்கு இந்த அனைத்தையும் அறியக்கூடிய அறிவு வரணுன்றதுக்கோசரம் இயற்கை இந்த மாதிரி ஜடத்தை குத்துக்குது சதையா.
ம்.
என்னை பத்தி நீ தெரிஞ்சுக்கணும், அதை பத்தி நீ தெரிஞ்சுக்கிறது எதை பத்தி நீ தெரிஞ்சுக்க தேவையில்ல. இயற்கையில வாழ்ற ஜீவராசி, உன்னோடு இருக்கிற ஜடமான பொருள், இதை ரெண்ட பத்தி உன்னோட சக மனிதன், இந்த மூணை பத்தி நீ அறிவனா நீ இந்த உலகத்தின் அனைத்துமே அறிஞ்சதுக்கு சமம். அனைத்துமே,
கண்டிப்பா, கண்டிப்பா.
வேற எதுவுமே வேண்டாம், நீ வேற எதையும் அறிய தேவையில்ல. உன்னோட சகமா வாழ்ற மனிதன், உன் சகத்துல வாழ்ற ஜீவராசி, உன்னோட ஜடமாகிற பொருள், இந்த மூணு பொருளையும் உன்ன மாதிரி உன்னால பார்க்க முடியும். அதுவும் நானும் ஒண்ணுன்னு உன்னால அறிய முடியாத உன்னால கருணையை நீ வெளிப்படுத்துவேன்னா இந்த உலகத்தில் நடக்கிற அனைத்து, உலகம்னா இந்த பூமி கிடையாது, அந்த சராசரத்தின் அனைத்து விதமான முடிவு உன்னால கண்டுபிடிக்க முடியும், உன்னால சொல்ல முடியும், அனைத்துமா நீயா இருந்து உன்னால உணர முடியும். இதுதான் கருணையின் உச்சம். அது கருணையை கொண்டு மட்டும்தான் அறிய முடியும் உன்னால, வேற எதை கொண்டே அடைய முடியாது.
ம். கண்டிப்பா ஐயா.
இதுதான் அதோட பேசு. இதுதான் வல்லார் சொன்ன ஜீவகாருண்யம். இந்த ஜீவகாருண்யத்தை நான் போதனையா கொடுப்போம்னா என்ன நடக்கும் யோசனை பண்ணி பாருங்க.
சரிங்க, சரிங்க.
பெரிய மாற்றம் வருமா வராதா? இங்க
கண்டிப்பா வருங்க.
கட்டாயம் வந்தே ஆகும், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனா இப்படி சொல்லிக் கொடுக்கணும், இதை பாடமா நீங்க எடுக்கணும், இப்படி இதை பார்க்கணும், நம்ம சொல்லிக் கொடுக்கணும். கட்டாயம் 10ல 2 பேராவது இந்த செயலை செய்வான். செருப்பை தூக்கி போட மாட்டான், பொறுமையா வைப்பான். சொல்லி புரியுதுங்களா? அவனுக்குள்ள ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டுருவாங்க, விழிப்பா இருப்பான்.
ம். ம்.
எல்லா பொருளை பார்த்தா அது உயிர் இருக்குது இல்ல, அதுக்கு உணர்வு இருக்குதுல்ல, என்ன வந்துடும். அதை நினைக்கும் போதே இவனை விட்டு மரணம்ன்றது தேவையில்லாத குணங்கள்ன்றது ஒரு மூட நம்பிக்கை வெளியே ஓடிடும் இவனை விட்டு.
ம்.
எல்லா பொருளையும் அன்பா பார்க்க ஆரம்பிச்சோம் வச்சுன்னா, அன்பு வந்தாலே உள்ள ஒரு அறிவு ஏற்படுயா, தேவையில்லாத அது சிந்திக்காது, அடுத்தவ சொல்றது அது கேட்காது, சுய அறிவு வந்துடும். அதுகிட்ட சுய அறிவு வந்துச்சுன்னா எல்லாத்தையும் இது சிந்திச்சு பார்த்து, இது பகிர்ந்து பார்த்து எல்லா விஷயத்தையும் எது தப்பு இதுவே சொல்லும். பிறகு கேட்கணும்னு அவசியமே கிடையாது. ஆனா எல்லாரும் இந்த மோட்டிவ்ல எல்லாரும் வாழ்ந்தா ஒரு பொருளுக்கு இந்த தன்மை இருக்குது, தகுதி இருக்குதுன்னு எண்ணத்துல வாழ ஆரம்பிச்சிட்டாங்க, அதை அணுக ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உள்ளுக்குள்ள இது வரைக்கும் ஏற்படாத அந்த அறிவு இருக்குது, மறைக்கப்படுது. அந்த மறைப்பு ஈஸியா நீக்கப்பட்டுடும். இந்த மாதிரி நீங்க சிந்தனையில இந்த விழிப்பா ஒரு ஒரு பொருளுக்கும் ஜட பொருளுக்கும் உயிர் இருக்குது, உணர்வு இருக்குது, நீங்க எண்ணத்துல நீங்க போயின்னு இருந்தீங்கன்னா உன்னை எப்பவுமே விழிப்பா வச்சுக்கோ. நான் சொன்ன வார்த்தை
சரிங்க.
உண்மைதானையா? இப்ப நீ ஒரு பேனா எடுத்து, இப்ப நீங்களே நான் சொல்றது உங்களுக்கு புரியுமா இல்லையா? ஒரு பேனா எடுத்து எழுதுறீங்க, ஒரு எண்ணம் தோணல, ஏய் உயிர் இருக்குதுடா, தோணுதா இல்லையா?
ஆமா.
இதுக்கு மேல தோணுச்சா?
உங்கள்ட்ட சொல்லல.
இல்ல, இதுக்கு மேல தோணல. இப்ப தோணுது இல்ல?
போனது.
இதுதான் பாடம், இதுதான் அறிவு, இதுதான் அனுபவம், இதுதான் நம்ம வாழ்க்கைக்கு தேவை. இது வந்தா உங்ககிட்ட விழிப்பு இருக்கும், ஒரு சிந்தனை இருக்கும், எது செஞ்சாலும் ஒரு யோசனை இருக்கும், உங்ககிட்ட ஒரு உணர்வு நுட்பமாயிடும். விழிப்புன்ற உணர்வு நுட்பமாயிடும். அந்த விழிப்பு நுட்பமாயிடுச்சுன்னா ஐயா போட்டிருப்பார், தனித்திரு, பசித்திரு, விழித்திரு, இது மூணுத்துக்கு ஒரே பொருள் தான் விழிப்பாயிரு.
ஆமா.
இது மூணுத்துக்கு ஒரே பொருள் தான் விழிப்பாயிரு. பசிக்குதா அளவோட சாப்பிடு, அளவுக்கு மிஞ்சி சாப்பிடாத, பசிக்கும் போது சாப்பிடு. இதுக்கு காரணம் விழிப்பு. சொந்த புரியல? தனித்திரு, எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அங்க நீ இருக்கும் போது அந்த செயலை நோட்டீஸ் பண்ணி எது சரி எது தப்பு நல்லா விழிப்பா கவனிச்சு அந்த செயலை கரெக்டா சிறந்தா செஞ்சானா அதுதான் விழிப்பா இருக்கிறது, வேற ஒன்றும் கிடையாது. அங்க சொல்லுவாங்க, நீங்க 10 பேர் சேர்ந்து செஞ்ச ஒருத்தன் சொல்லுவாங்க, ஏய் எப்ப செஞ்சா சிறப்பா செய்வான்பா, சூப்பரா சொல்லுவாங்க ஒருத்தன் ஒரு கூட சொல்லுவான். இந்த விழிப்பு இருக்கணும். அதுக்கு காரணம் விழிப்பு தான் மெயின். தண்ணி தெரு, பசி தெரு, விழி திரும்ப நைட்ல தூங்குற, நார்மலா இருக்கும்போது தூங்கும் போது செய்யும் போது எதா இருந்தாலும் விழிப்பு கொண்டு இருக்கணும். மெல்லனா தூங்கலாம், ஆழ்ந்து தூங்க மாட்டேன். மெல்லனா தூங்கினா கனவு வரும், அந்த கனவே நியூட்ரலைஸ் பண்ண முடியும். கனவுன்னு கனவை கண்டுபிடிக்க முடியும் உன்னால. இதுக்கும் காரணம் விழிப்பு தான். அவர் விழிப்பை மூணா பிரிச்சு சொன்னாரு. ஆனா அந்த மூணுமே சேர்ந்து ஒரே பொருள். ஏன்னா எதுவுமே எனக்கு பிரிக்கிறதுக்கு உடன்பாடே கிடையாது. விழிப்பு ஒரே பொருள் அதுக்கு. ஆனா அந்த விழிப்பை கொடுக்கக்கூடிய தகுதி ஜீவகாருண்யம் செய்யும் போது அது அதீதமாகும். இப்ப நான் சொன்ன இந்த உயிர்கள் ஜட பொருளுக்கெல்லாம் நான் உயிர் இருக்குதுன்னு சொன்னேன், எல்லாத்துக்கும் உணர்வு இருக்குதுன்னு சொன்னேன். அப்ப அந்த தன்மையில நீங்க அந்த பொருளை நீங்க பார்க்க ஆரம்பிச்சுன்னா இது வரைக்கும் உங்ககிட்ட ஏற்படாத விழிப்பு கட்டாயம் ஏற்பட்டுடும். அதை உருவாக்குறதுக்கோசம் இந்த வார்த்தையை புரியுது நான் சொல்றது? உங்களை எப்பவுமே விழிப்பா வச்சுக்கிறதுக்கோசம். ஏன்னா ஏதோ ஒரு பொருளோட நீங்க தினைக்கு இருந்தே ஆகணும். ஒரு வண்டி எடுக்கும் போது ஒரு விழிப்பு இருக்கும், படுக்கும் போது விழிப்பு இருக்கும், சாப்பிடும் போது விழிப்பு இருக்கும், பேசும் போது விழிப்பு இருக்கும், உன்னை பார்க்கும் போது விழிப்பு இருக்கும்.
கண்டிப்பா.
எல்லாத்துக்கும் உயிர் இருக்குது இல்ல, எல்லாத்துக்கும் உணர்வு இருக்குது இல்ல, எல்லாத்துக்கும் அந்த அறிவு இல்லை அப்படின்ற எண்ணம் இருக்கும். இது என்ன ஒண்ணு விழிப்பா வச்சுக்கிட்டே இருக்கும். நீ மறக்க மாட்டே எதையுமே அவ்வளவு சீக்கிரத்துல. இந்த விழிப்பு இருந்துச்சுன்னா கரெக்டா நோட்டீஸ் பண்ணிடலாம் எல்லாத்தையும். நம்ம என்ன பேசலாம், என்ன பேசக்கூடாது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, எங்க போகலாம், எங்க போகக்கூடாது, எல்லாத்தையும் நீ நோட்டீஸ் பண்ணிடலாம். விழிப்பு இல்லாத ஒரே காரணம் தான் நம்ம என்ன செய்யறோம் ஏது செய்யறோம் நம்ம யாருக்குமே தெரியல.
சரிங்க.
உண்மைதானையா?
உண்மைதான் ஐயா.
இவ்வளவு விஷயத்தையும் பண்ணணும். இப்ப நான் சொன்ன அந்த அருள் நேயன்றதை நமக்கு புரிஞ்சிச்சுன்னா, ஏன்னா இது வரைக்கும் மனித நேயம், ஆன்ம நேயம், அருள் நேயத்துல தான் வள்ளலார் வந்து நிற்கிறாரு. அதுதான் அவர் சொன்ன ஜீவகாருண்யம். பிறர் உயிர் மேல நீ வைக்கிற அன்பு, இது அருள் நேயத்தையே வளர்த்துறோம், இந்த அறிவு ஆக்கிறோம். அந்த அறிவு பெற்றோம் நம்ம எல்லாரும் இந்த இடமா நம்மளா இருக்கின்ற அறிவு நம்ம பெற்று அனைத்தையும் சுபிட்சமான தன்மைக்கு கட்டாயம் போயிடும். அதுல எந்த மாற்றமும் வேண்டாம். ஆனா அது வராம நம்ம இந்த இடத்த மாற்றம் பண்றது ரொம்ப கஷ்டம். இதையே பயிற்சியா, இதையே செயலா, இதையே தியானமா, இதையே தவமா நம்ம கொடுக்க முடியும். கொடுத்தாங்கன்னா இந்த உலகம் கட்டாயம் ஒரு பெரிய உய்வடைகிறது 100% சாத்தியமே. அது வரைக்கும் இது நம்ம உய்வடையோம்னா நம்ம சொல்லினே இருக்கலாம், நம்மளும் அது கூட சேர்ந்து நசுங்கி நசுங்கி போயினே இருக்கலாம், வேற வழியே கிடையாது. கருணை ஒன்று மாறாமல் இந்த உலகத்தில் மாற்றம்ன்றது ஒன்று வர வாய்ப்பே கிடையாது. கருணை மிகுதியானால் மாற்றம் கட்டாயம் வந்தே ஆகணும்ன்றதுதான்.